வணக்கம் மந்த்ரா டிவி நேர்கிலே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்டாலஜர் அஸ்டோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஒன்பதாம் இடத்திலே நடித்திருக்கிறார் ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசிக்குள்ளேயும் சனி ஆறாம் இடத்திலும் எந்தவித மாற்றம் இல்லாமல் அதே இடத்துல தான் இருக்கிறார் வார அல்லது மூன்று வாரத்துக்கு ஒரு தூரம் மாறக்கூடிய புதன் மாதத்துக்கு தடவை வரக்கூடிய சுக்கரன் ஒன்றரை மாதத்துக்கு தடவை வரக்கூடிய செவ்வாயோட அமைப்புகளை எப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்திலேயே செவ்வாய் நீடித்திருக்கிறார் கன்னியாசிக்கு சோ செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நீடித்திருந்து வேலை தொழில் விஷயத்துல ஒரு மாதிரியான உத்வேகமும் ஒரு ஆக்டிவிட்டியும் ஃபீல்டான ஒரு மந்தான் செப்டம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார் அதே சமயத்துல ராசி அதிபதியாகிய புதன் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல கடகத்திலிருந்து செப்டம்பர் நாலாம் தேதியே பன்னெண்டாம் இடமா இருந்தாலும் பரவாயில்ல நட்பு வீடாகி அதுக்கு பிடித்த வீடாமைய சிம்மத்துக்கு வருகிறார் ஸோ மாதத்தின் பெரும்பாலான நாட்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல நட்பு வீட்டில் தான் புதன் இருப்பது வந்து ராசிக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு சில நாட்கள் ச சனியின் பார்வை பெறுகிறார் குறிப்பாக மாதத்தின் மிடில் நடு நடுப்பேர்டில பார்த்தீங்கன்னா சனியின் முழு பார்வை பெறுவது கொஞ்சம் பிரச்சனைகளும் ஒரு மன அளக்கங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அது சில நாட்கள் தான் இருக்குமே தவிர பெரிய நீடிப்பு நீடித்த ஒரு விஷயங்கள் இருக்கா புதன் சீக்கிரமாக சனியின் பார்வை விட்டு விடும் அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதி டைம்ல கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வந்து ஒரு மிக வலுவான ஒரு விஷயத்தையும் குருவின் பார்வையும் பெறுகிறார் ஸோ மாதத்து வரு கடைசியில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் பெறக்கூடியது இது வரைக்கும் செய்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு திருக்கமான ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு கொடுக்குது ஏன்னா குருவின் பார்வையும் ராசிக்கு இருக்கு இல்லைங்களா சோ அந்த அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதே சமயத்துல சுக்கரன் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து ராசியில் இருக்கக்கூடிய சுக்கரன் ஆஹ் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாம் ராசிக்கு ஆட்சி பலம் பெறுவது மிகவும் நல்ல ஒரு அமைப்பு சோ தனம் குடும்பம் வாக்கு எல்லாத்திலையுமே ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு கல்யாணம் சுப விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்பு வர வேண்டிய பணம் நம்மளால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் செல்வ அமைப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னியாசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேணும்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு ஸோ செவ்வாய் பத்தாம் இடத்துல நீடித்திருக்கிறார் சூரியன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல நீடித்திருக்கக்கூடியவர் பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் ராசிக்குள்ளேயே வருகிறார் சோ அவரு குருவின் பார்வை பெறுவது வந்து தவறு இல்லை சோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தின் இறுதி பகுதி வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு ராகு ஏழாம் இடத்துல இருந்து தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் பார்ட்னர்ஷிப்பு திருமணம் நண்பர்கள் பங்குதாரர் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா ராகு நீடித்து இருக்கிறனார் குறிப்பா ராகு திசை நடத்தக்கூடிய கண்ணீராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு நீடித்திருக்கிறது பொதுவா பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஒரு நல்ல இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு இருப்பதனாலும் சூரியனும் ஒரு நல்ல அமைப்புக்கு மாறி ரெண்டுமே குருவின் பார்வை பெறுவதனாலும் சுக்ரன் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவதனாலும் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இதுவரைக்கும் ஒரு மாதிரி தோய்வா போயிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வயசு வித்தியாசம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இதனால பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சுப விஷயங்கள் தன வரவு குடுக்கல் வாங்கல் விஷயத்துல தொழில் விருத்தி வேலை விஷயத்துல கல்யாண விஷயத்தில் காதல் விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் எல்லாத்துலையுமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் கிடைக்குது மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு சில விஷயங்கள் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு நிறைந்த ஒரு மாதமாக குறிப்பாக இறுதி மா இறுதிக்கட்ட செப்டம்பர் மாதங்கள் வந்து கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது ஸோ தவறு இல்லை சனி இருக்கும் அமைப்பும் பரவாயில்லை குரு இருக்கக்கூடிய அமைப்பும் பரவாயில்லைங்கிறதுனால அந்த விதத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சோ ஓரளவுக்கு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் ஒரு தன விஷயமா இருந்தாலும் சரி மன விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு உத்வேகமும் ஒரு மேன்மையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக கன்னியராசிக்காரர்களுக்கு இருக்குது என்று தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்கள் தான் அவங்களுடைய தசா புக்திகள் ஜென்ம ஜாதக பிரகாரம் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்து நல்ல தசைகள் போகும்போது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும் ஒரு சுமாரான ஒரு தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்